தயவுசெய்து எல்லோரும் இதை கொஞ்சம் நிதானமாக கேட்டால் உங்களுக்கே புரியும். குழந்தையை பெற்ற இளமையான குழந்தை, சின்ன குழந்தைகளை பெ பிறந்த பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகளை அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி மிக மிக பயந்து கொண்டே இருக்கின்றார்கள். இதை அடியோடு போக்குவதற்கு, நீக்குவதற்கு நம்ம ஆன்மீகத்திலே அற்புதமான வழி இருக்குது. அதைத்தான் மகான்கள் சித்தர்கள் கொடுத்தார்கள். அப்போ அவ்வப்போது அதை சொல்லிக்கொண்டு தான் இருக்கா. கருவில் இருக்கும்போதே ஒரு குழந்தைக்கு நல்ல விஷயங்களை, சத்தான விஷயங்களை அப்படியே சொல்லிகிட்டே வரணும். கருவில் உருவாக வேண்டும். இது கருவினுடைய குற்றம் என்று கூட சொல்லுவார்கள். நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே இது பிறந்துட்டு அப்படி இருக்கக்கூடாது. இது நல்லதையெல்லாம் சொல்லும்பொழுது குழந்தை பிறந்தவுடன் அது தாலாட்டு கேட்கும்போது அந்த தாலாட்டினுடைய அது இடையில ஆன்மீக கதைகளை, ஆன்மீக சொற்பொழிவு, தாயோ தந்தையோ பாட்டியோ பாட்டனோ அது சொல்லும்போது அந்த குழந்தை அது காதில் கேட்டுக்கொண்டே வந்தாக்க கர்ண விதாயினி அப்படிங்கிற ஒரு தேவதை இருக்குது. கர்ணம்னா காது. அது நல்ல ஆன்மீக தெய்வீக விஷயங்களை அந்த குழந்தையினுடைய காதில் அது மூலமாக குழந்தையினுடைய மூளைக்குள்ள செலுத்தி நல்ல ஊக்கம், அறிவு இதை உடனே ஏற்படுத்தி நல்ல ஆக்கப்பூர்வமான இந்த நரம்புகளை தூண் இதை தூண்டிவிடும். இதனால்தான் இளமையில் கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இளமையிலே கல் போல கருங்கல் மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால் குழந்தைகளுக்கு கருவிலிருந்து பாலபருவம் வரையிலே அப்படி சிக்குன்னு பிடிச்சு கொள்ளக்கூடிய ஆற்றலை இறைவன் கொடுத்திருக்கார். அதனால்தான் சிறு வயதிலே ஆன்மீக பயிற்சிகளை நான் இப்பொழுதே மேற்கொள்ள வேண்டும். ஆனால் வேதனைக்குரிய விஷயம் என்ன? தப்பு இப்பெல்லாம் நர்சரி பள்ளிகளிலே சின்ன குழந்தைகளை ரெண்டு வயதிலிருந்தே சேர்த்து விடுகின்றார்கள். மேலும் ஆங்கில பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ புரியக்கூடாத, நமக்கே புரியாத புது புது பல பாடல்களை எல்லாம் டிங்கிள் டிங்கிள் லிட்டில் என்னென்னமோ அதெல்லாம் சொல்லி காதுகளிலே ஓதி அதை வைத்து அதையே குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. இந்த நடைமுறையை விட்டு விட்டு அர்த்தமுள்ள பீஜ அக்ஷர சக்திகள் நிறைஞ்ச நல்ல பாடல்கள் தமிழில் அல்லது சமஸ்கிருத தேவ மொழியிலே சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய மகான்கள்லாம் சொல்லுகின்றார்கள். அது என்ன ஏன்னு கேட்குறீங்களா? இனிமேல் கண்டிப்பாக எதிர்வரும் காலமானது நமக்கு பாதுகாப்பு வேணும். எனக்கு தமிழ் தான் தெரியும், இல்லை ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும், தமிழில் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல.
தமிழும் அந்தந்த தாய்மொழி தேவையானது. அதிகமாக இரண்டு மூன்று மொழிகள் தெரிந்தால் நமக்கு ஒரு சின்ன பாதுகாப்பு கூட கிடைக்கும். எப்படி ஒரு அயோக்கிய தீவிரவாதி திருட்டு பய வேறு ஒரு மொழியில் இருப்பான், நம்ம பக்கத்திலேயே அருகிலே இருந்து கொண்டு நல்லாவே பேசுவான் அவனுடைய மொழியில். இந்த ஒரு பார், இவனுடைய பணம் அதை வச்சுருக்கான், இது ஒரு பாஷை. இந்த பாஷையில் சொல்லி இவனை எப்படியானு இந்த ரயில் ஏறும்போதே இவனை இவன்கிட்டருந்து இருக்கிறதெல்லாம் கொள்ளையடிக்கணும், இல்லை இவனுக்கு பெரு வேதனை கொடுக்கணும். வேறு மொழியில் பேசும்பொழுது நான் மொழி தெரியாதவர்கள் என்ன செய்வோம், ஏதோ பாவம் அவங்க ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு டீ சாப்பிடணும்னு நினைக்கின்றாலோ அப்படின்னு நம்ம ஏமாறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ஒவ்வொரு இடத்திலும் பல பாஷைகள் நிறைந்தவர்கள் சூழ்ந்து விடுவார்கள். அதனால் மொழி தெரிந்து கொள்வதில் எந்த கூச்சமோ வெக்கமோ கூடாது. நமது பாதுகாப்புக்காக நமக்கு எங்கு சென்றாலும் நாம் யாரையும் கெடுக்க வேண்டாம், அதனால் உயர வேண்டாம், தாழ்ந்து போயிட விடக்கூடாது. அநேகமாக உங்கள் நம்மை சுற்றி பல விதமான மொழிகள் தெரிந்தவர்கள் சுற்றி திரிவார்கள். என்ன பேசுகின்றார்கள் என்பது எப்படி தெரியும்? நம்ம மொழிக்கே இங்கே தாளம் வாங்குறோமே. இப்பொழுது மொழியினுடைய அருமையை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படியோ யாரை வைத்தோ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை வெவ்வேறு மொழிகளை தெரிந்தவர்கள் நல்லவர்களாக உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அவரை நீங்கள் அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களும் உங்களை பாதுகாப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இவ்வளவு மோசமான காலமானது உலகமெங்கும் ஊரெங்கும் நாடெங்கும் தெருவெங்கும் வந்துவிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கிற பொருளில் கண்டிப்பாக புது புது கலப்படமான பொருட்களை கொடுத்து கொடுத்து அதை நாம் உண்ண வேண்டும், வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு டெம்ப்ட், ஒரு ஆசையை ஊக்குவிப்பார்கள். எதிர்காலம் அப்படி சோதனையாக வரும். இப்படி சொல்லும்போது நம்ம குழந்தையை எப்படி வளர்க்குவோம்? அந்த குழந்தைகளோட கை விரல்கள், பிஞ்சு கை ரொம்ப லகுவாக இருக்கும். அதில் அதிகமாக போட்டு அப்படி இப்படி போட்டு நம்ம தேய்ச்சி கீச்சு படாத பாடு படுத்தாமல் காதால் கண்களால் உணரக்கூடிய அதை சொந்த தாய்மொழியால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து பயிற்சி கற்றுக் கொடுக்கறது பலவிதமான நல்ல மாற்றங்கள் அந்த குழந்தைகளிடம் உடனே ஏற்படும். அதுவே அவர்களை எந்த காலத்துக்கும் பாதுகாக்கும் ஒரு பெரிய அரணாக, பாதுகாப்பு வளையமாக விளங்கிவிடும். இதை ஒட்டியே எந்தெந்த ஆன்மீக பாடல்களை பாடினால் என்னென்ன நோய்கள் நிவர்த்தியாகும் அப்படின்னு அதனுடைய பலன் எப்படி என்ன கிட்டும் என்று நமது வாத்தியார் சொன்னதை இங்கே பார்ப்போம். மகாபாரத புரா புராணத்திலே தொடர்ந்து வாசித்து கொண்டே வர இருதய சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து ஹார்ட் அட்டாக் வராமல் மகாபாரதத்தை தொடர்ந்து வாசித்து கொண்டே வந்தால் இருதய சம்பந்தமான வியாதி வராது. ராமாயணத்தை படித்து வருவதால் குழந்தைகளுக்கு இரத்த அழுத்தம், பிளட் பிரஷர் வராது. நாயன்மார்கள் பற்றிய விரிவான வரலாற்றை விளக்கக்கூடிய பெரிய புராணத்தை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் நாமும் படித்தாலும் கேன்சர் என்பது வராது. எய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆள் ஆள் கொள்ளும் நோய்க்கிருமிகள் தாக்காமல் இருக்க வேண்டும் என்றால் சத்தியவான் சாவித்திரி புராணத்தை கண்டிப்பாக படிக்க வேண்டும். ஒரு குழந்தை சிறு வயதில் இருந்தே நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பாராயணம் செய்து வந்தால் உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் தனியும், உடல் பிணி வரவே வராது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என் எந்த சூழ்நிலையிலும் அதற்கு ஏற்றவாறு வளைஞ்சி நெளிஞ்சி காரியத்தை சாதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் சௌந்தர்ய லகரி என்கின்ற அற்புதமான ஒரு சிறிய மந்திரத்தை தினசரி பாராயணம் செய்ய வேண்டும். விஞ்ஞானிகள், கம்ப்யூட்டர் துறையில் வல்லுநர்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோட்டிக்ஸ், மெக்கானிக் எமென்டிஸ், மருத்துவம் போன்ற துறையிலே சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைத்தால் புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும். ஸ்மார்ட் ஒர்க்கிங் செய்ய வேண்டும் என்றால் சிறு வயதிலிருந்தே ருத்ரம் சமகம் பாராயணம் மேற்கொண்டு வேண்டும், பழக வேண்டும். வாழ்விலே தோல்வியே வரக்கூடாது, அதை நாம் சந்திக்கக்கூடாது. எந்த போட்டியிலும், எந்த நேரத்திலும், எந்த தேர்விலும், வாழ்வில் எந்த சமயத்திலும் வெற்றி என்பது தான் வேண்டும் என்றால் நீங்கள் சர்வ அலங்கார பூஷணியான ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியை போற்றி ஓதக்கூடிய, துதிக்கக்கூடிய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம நாமத்தை தினசரி பாராயணம் செய்தால் நான் சொன்ன வெற்றி மட்டுமே வரும். எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் யாரிடமும் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்றால் தினசரி விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்ய வேண்டும். குழந்தைகள் என்று கூறிக்கொண்டே வருகிறீர்களே, என்னுடைய வயது முப்பது, நாற்பது, ஐம்பது, எழுபது, தொண்ணூறு அப்படி என்று சொல்லலாம். வருந்த வேண்டாம். பெட்டர் லேட் தன் இன்னவோன்னு சொல்லுவாங்க. இனி வரும் காலகட்டங்களிலாவது மேற்கூறிய பாடல்களை வாழ்வு தொடர்ந்து படித்து கடைபிடித்தால் கண்டிப்பாக வயதானவர்களுக்கும் முக்தி அளிக்க காத்திருக்கும் திருவொற்றியூரிலே உள்ள திருவெற்றியூர்னு சொல்லுவாங்க, சென்னைக்கு அருகிலே படம்பக்கநாதரை தரிசித்தால் எந்த விதமான நோயும் வராது. நீங்கள் நீடூடி வாழ எல்லாம் இறைவன் அருள் புரிவான் என்று முருகனுடைய பெயர், முருகனுடைய ஆயுதமான வேல், வேலாயுதம், கந்தவேல், முருகன், கந்தவேல், இப்படி முருகையன், இப்படி முருகனுடைய ஆயிரம் பெயர்களை கொண்டவர்களுக்கு இன்று வெற்றிக்கு மேல் வெற்றி வரும். முருகா என்று ஒரு முறை நீங்கள் சொன்னால் உருகாத மனத்தையும் உருக வைத்து ஜெயத்தை கொடுக்கின்ற சக்தியையும் தைரியத்தையும் கொடுக்கின்ற வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், கந்தவேல் அப்படி என்று நீங்கள் வெற்றிக்கு மேல் வெற்றி பெறும் அற்புதமான நல்ல நாள். இனி நோய் வராமல் இருப்பதற்கு எளிமையான ஆன்மீக முறையை பார்த்தோம். நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு உபகாரம் உதவி என்ன? இதை உங்களால் முடியவில்லை என்றாலும் காதால் கேளுங்க. ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுவோம். இதுக்கு காசோ பணமோ உங்களுக்கு செலவில்லை. உட்கார்ந்த இடத்துல புண்ணியம் பண்ண உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். உங்கள் குடும்பம் ஓஹோன்று வாழ் நீடூடி வாழ்ந்து நீங்கள் சந்தோஷமாக பாரம்பரியமாக பேரம் பிள்ளம் இப்படி எப்படி பேர குழந்தைகள் கொள்ளு பேரன் எள்ளு பேரன் வரை நீண்ட ஆயுளுடன் இருந்து நீங்கள் பாதுகாப்பாக வாழ்வாங்கு வாழ எல்லாம் உள்ள இறைவன், நீங்கள் வேண்டுகின்ற எந்த இறைவனாக இருந்தாலும் சரி, அது அல்லாவாக இருந்தாலும் சரி, இயேசுவாக இருந்தாலும் சரி, மாதாவாக இருந்தாலும் சரி, இறைவன் ஒருவனை உங்களை காவந்து செய்வான். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாலா அருணாச்சலா.